சென்னை தண்டையார்பேட்டை மெட்ரோ, அந்த வெள்ளை கார் வருது பாருங்கள், அது உள்ளே தான் வரதராஜ பெருமாள் கோயில் தெரு. சென்னை தண்டையார்பேட்டை மெட்ரோ பக்கத்தில் வரதராஜ பெருமாள் கோயில் தெரு இருக்குது. வலது பக்கம் திருமணம் இருந்து சென்னை தண்டையார்பேட்டை மெட்ரோ, இந்த மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு தெரு இருக்குது. இந்த வெள்ளை கார் வருது பாருங்க, இந்த தெருவுக்குள்ளே போனால் வரதராஜ பெருமாள் கோயில் எதிர்க்க தான் தண்டையார்பேட்டை சாமி வாழ்ந்த தவம் செய்த இடம். இதுதான் வரதராஜ பெருமாள் கோயில் தெரு. இதுதான் தண்டையார்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையம். அகஸ்தியார் சினிமா தேட்டர் கேட்டு பஸ்ஸில் வரவங்க மெட்ரோ ட்ரெயின் தண்டையார்பேட்டை மணிகுண்டு அகஸ்தியார் தேட்டர் எப்படி கேட்டாலும் வரலாம். SIDDHAR TONDAIYARPET SAMY தபாப் இல்லம் இருபத்தெட்டுங்கள் நாலு வரதராஜ முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு குருபூஜை. இது ராஜ்குமார் சாமி திருச்சி பெரம்பலூரில் சம் இவருக்கு தனியாக சமாதி இருக்குது. ஆருத்ரா நாட்டியாலயம். இந்த இடத்துல திருமண மண்டபத்தில் தான் அன்னதானமும் நாட்டிய நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. சாமி தவம் செய்த இடம் இங்கே இருக்குது. மணி பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் ஆகுது. இதுதான் வரதராஜ பெருமாள் கோயில். இந்த வரதராஜ பெருமாள் கோயில், இதுக்கு கோயில் பெருமாள் கோயில் அது இருக்குது கோபுரம். அதுக்கு நேர் எதிர்க்க வீடு தான் சாமியோடைய குரு தவம் செய்த இல்லம். ஸ்ரீ ஸ்ரீ தண்டையார்பேட்டை அவதூதர் பாம்பாட்டி சித்தர் பீடம். நிறுவனர் கே கோதண்டன், சாமியோட திருமகன். Double nine four zero five eight seven four double one. மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை தினசரி தரிசனம். சித்தரின் அருள்பெற முன் அனுமதி பெற்று வாங்க. வரதராஜ பெருமாள் கோயில் தெரு, தண்டையார்பேட்டை, சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பது. அவதூதர் பாம்பாட்டி சித்தர். அப்படியே வந்துட்டேன், வாங்க. இது சுற்றுலா தலம் கிடையாது, இது ஆன்மீக குருபீடம். தரிசனம் மட்டும் உண்டு. தியானம் செய்வோர் போட்டோ எடுக்க அனுமதி கிடையாது. தரிசன நேரம் மாலை நான்கு மணி முதல், காலையிலலாம் கிடையாது, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. பக்தர்கள் சித்தரை தரிசனத்து வெளியில் வர வேண்டும். சாமிமார்கள் இங்கு வந்து விபூதி வைப்பது தவிர்க்கப்பட்டுள்ளது. முக்கியமான செய்தி. நிறைய இடங்களில் பிரச்சனை இருக்குது. சாமியார்கள் வரக்கூடிய பக்தர்களை வந்து திசை திருப்பி அவங்க கையால் விபூதி கொடுத்து பலவிதமான தவறுகளுக்கு வழிவகுக்கிறனால இங்கே வந்து அதை போட்டிருக்காங்க. சாமியார்கள் இங்கே வந்து விபூதி வைப்பது தவிர்க்கப்பட்டது. இது தமிழ்நாடு முழுக்க, சென்னையில் முழுக்க காவல்துறை உத்தரவுனாலையும் பொதுமக்களுடைய புகார்னாலையும் இது வச்சுருக்காங்க. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். எந்த ஒரு சித்தர்கிட்ட வந்தாலும் நீங்கள் அந்த சித்தரை வணங்கி அங்கே பூஜை செய்கிறவங்க கையால் தான் விபூதி வாங்கணும் தவிர போகிற வர சாமியார்கிட்டலாம் வாங்கக்கூடாது.
சாமி நாற்பது ஆண்டுகள் அவதூதர தவம் செய்த இடம். அம்பேத்கர் கல்லூரின்னு இருக்குது.
ஓகேங்க.
அதுக்கு எதுக்கு சாமியார் தோட்டம். அங்கே கரபாத்திர சபரா சாமிகள் நூற்றி ஏழாம் ஆண்டு குரு பூஜை
ஓகேங்கய்யா.
நாளைக்கு நடக்குது.
ஓகேங்கய்யா.
நாளைக்கு காலை. அப்புறம் பெரம்பூரில் அந்த சாமி ஜீவசமாதி இருக்குது பெரம்பூரில்.
ஆமாம்.
அதுக்கு வந்து புதன்கிழமை நடக்குது. வாங்க, தனியாக கா நம்ம சித்த சீக்கிரத்தில் வரோம்.
புதன்கிழமை. சரிங்க. சரிங்கய்யா. நான் அதை தான் பார்த்துக்கணும்.
ஆ,
வெயில் சோறு போட ஆள் இருக்காங்க.
நீங்கள் சாப்பிடல?
நான் எப்போ சாப்பிட, நான் சாப்பிட்றது மூணு மணி நாலு மணி ஆகுது.
மூணு நாலு மணி அஞ்சு மணி ஆகிடும்.
நீ சாப்பிட்டு வந்து போ.
ப பரதநாட்டியம் இருக்கா? பேத்திங்க பரதநாட்டியமா?
ஆமா ஆமா, அவங்க உடம்பு சரியில்லாத ஆள் அவங்க அந்த அம்மா.
எத்தனை மணிக்கு? ம், இங்கே தானேம்மா, பக்கத்தில் தானேம்மா. ரேணுகா மாளிகை என்ற திருமண மண்டபத்தில் சாமியுடைய குரு பூஜை அன்னதானம் நடைபெறுகிறது.
நான் பூஜைக்கு வந்துட்டு வந்தோம்.
ஆ, அன்னைக்கு இவ எங்கே பார்க்கல? பெரம்பூர் வந்தீங்க மதன கோபால்கிட்ட?
பெரம்பூர்லையா? மதுரை நீங்க தான் வரல.
ஆ, லேட்டாக வந்தேன்.
ஆ, நான் வந்து முடிச்சிருக்கேன் ஆஃபீஸ்.
கடைசி சாப்பாடு
அப்படியா? ஆஃபீஸ் டைம் ஆச்சு. பூஜை முடிச்சுட்டு தான் போனேன். ஃபோட்டோ குரூப் ஃபோட்டோலாம் பாஸ்கர் சிஸ்டர்.
வாங்க வாங்க, இப்போதான் வேற கொஞ்சம் லேட் ஆச்சு. முருகா முருகா, இந்த வந்துனே இருக்கேன். வணக்கம் வணக்கம். ஆ, நாட்டு மக்கள்லாம் நலமா?
பாபா கையோட சேர்த்து எல்லா மக்களும் நலம். நீங்க நலமா?
நல்ல
ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி அம்மா அது மண்டல பூஜை.
எட்டாம் தேதியா?
ரெண்டாம் தேதி.
ரெண்டாம் தேதி ஏப்ரல் ரெண்டா?
ஆமா, இங்க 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 தானே
எங்க இங்க பண்றீங்களா அங்க பண்றீங்களா? இங்கேயா? தம்பச்செடி தம்பச்செடி தெருவில் ராஜ.
கும்பாபிஷேகம் இல்லப்பா, கும்பாபிஷேகம் நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு அம்மா உங்களுக்கு சாந்தி பத்துறோம்.
ஆ ஆமா, சரி வந்துடலாம். நான் வரேன் கொஞ்ச நேரத்தில். அங்கே வந்து ஒரு வீடு எடுத்து போட்டுடலாம்.
எங்க வரீங்க?
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கய்யா. வணக்கம். வாங்க வாங்க.
வாங்க ஐயா.
என்ன லேட்டா வந்துட்டீங்க?
ஆமாம்மா, கொஞ்சம் வேலை இருந்துச்சு. வாங்க ஐயா. ஆமாம், வணக்கம். இருக்கட்டும் இருக்கட்டும். வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் எங்கே ஆச்சு? குரு பூஜையில் பார்த்தோம், குரு பூஜையில் பார்த்தோம்ல, அம்மா குரு பூஜையில் பார்க்கல.
எந்த குரு பூஜையில? அம்மா குரு நான் உங்களை பார்க்கலையா? என்ன மாரி பல்லுல விழுந்துக்குங்க, எனக்கு உழுந்த மாதிரி உழுந்து விழுந்துக்குங்க.
ஆ, எல்லாருக்கும் பல் பல்லு போக தான் செய்யும், அதுக்கு என்ன பண்ணுறது?
இல்லை, எனக்கு உழுந்து போச்சு. உதவாரு உங்களுக்கு எதிர்க்க இருக்கு சரி.
அதெல்லாம் கணக்கெல்லாம் பார்க்க முடியாது, நிறைய விழுது.
சாப்பிட்டீங்களா?
இல்லை என்ப போய்
தங்கமானவருமா, தங்கமானவர்.
ஆ வேறையா வித்திர போகிறாங்கல்ல, அடகு வச்சிட போகிறாங்க. சாமியோடைய பேத்தி நடனம் ஆடுறதுனால இந்த நிகழ்ச்சி கூடுதலாக பண்ணியிருக்காங்க. போன வருஷம்லாம் கிடையாது, இந்த வருஷம்தான் பரதநாட்டிய நிகழ்ச்சி. இப்போ பாருமா, எல்லாரும் பாருங்க. நன்றி நன்றி, thank you. வணக்கம் வணக்கம்.
சாமியோட திருமகன் கோதண்டம் அவர்கள்.
குட்டிங்கன்னா போதும், எல்லாரும் குட்டிங்கன்னா குட்டிங்கன்னா எல்லாம் எல்லாம் பெரிய.
ம் ம் முன்னாடி வா திருமலா. போதும் போதும்.
சாப்பிடுங்க, வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
உணவு தவம். நம்ம சாப்பிடும் போது மந்திரம் சொல்லி சொல்லி சாப்பிடணும். சாமி பேரை சொல்லி, இந்த சாப்பாடு யாருது? சாமி இது. உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமி பேரை சொல்லி சொல்லி சாப்பிடணும்.
என்ன என்ன சேனல்ல?
Siddhar secrets.
Siddhar secret
secrets நான் அனுப்புகிறேன் லிங்க். ஆ ஊ இ சாம்பார் இப்போதான் ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் சாம்பார். இன்னும் கொஞ்சம் போடுங்க, சாம்பார் போட்டுருங்க அண்ணா. ஆ உ இ ஓ ஏ இம் மந்திரம் சொல்லி சாப்பிடணும். நம்ம எங்கே உணவு சாப்பிட்டாலும் நமக்கு விருப்பமான சித்தரோட பேர், சாமி பேரை சொல்லி சாப்பிடணும். கடவுள் தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார். உண்ணும் சோறு தின்னும் வெற்றிலை பருகும் நீர் எல்லாம் கண்ணன்னு கடவுளை உணவுக்குள்ளே பார்க்கணும். ஒவ்வொரு அரிசியில நம்முடைய பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அரிசியில் இப்போ நாம் சாப்பிட்ற உணவுக்குள்ளே கடவுளை வணங்கி வணங்கி சாப்பிடணும். நம்ம கையால் முப்பதுலேருந்து நாற்பது முறை சாப்பிட்ற ஒரு வழக்கம் இருக்குது. அத்தனை முறையும் நம்ம சாமி பேரை சொல்லணும். எல்லாரும் முதல் கவலை மட்டும் சாமி பேரை சொல்லி தண்ணியெல்லாம் விட்டு ஆசிரம் பண்ணி சாப்பிடுவாங்க. இனிமேல் வந்து உணவு தவன்ற முறையில் எப்போ எங்கே சாப்பிட்டாலும், வீட்டில் சாப்பிட்டாலும், கடையில் சாப்பிட்டாலும், அன்னதானத்தில் சாப்பிட்டாலும் ஒவ்வொரு கவலமும் உங்களுடைய மந்திரத்தை சொல்லி சொல்லி சாப்பிடுங்க. நன்றி, மகிழ்ச்சி. ஆமாம், வணக்கம்.
கொஞ்சம் தான், சின்ன போட்டி தான்.
வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் எங்கே ஆச்சு? குரு பூஜையில் பார்த்தோம். குரு பூஜையில் பார்த்தோம்ல, அம்மா குரு பூஜையில் பார்க்கல.
ஆ எல்லாருக்கும் பல் பல்லு போக தான் செய்யும், அதுக்கு என்ன பண்ணுறது?
இல்ல, எனக்கு ஒன்று போச்சு, இதை உங்களுக்கு எதிர்க்க இருக்கு சாய்.
அதெல்லாம் கணக்கெல்லாம் பார்க்க முடியாது, நிறைய விழுது.
சாப்பிட்டீங்களா?
இல்லை என்ப பைசா.
தங்கமானூருமா, தங்கமானூர்.
ஆ சரியா வித்திர போகிறாங்கல்ல, அடகு வச்சிட போகிறாங்க. கேரட் இப்போதான் வரியா? சரி மேலே வா, சாப்பிடு வா. வீர வீரராகவர் ஜீவசமாதி குருபூஜை என்ன தேதி?
பதிமூணு பதினாலு ஏப்ரல் பதிமூணு பதினாலு.
பதிமூணு பதினாலு.
ஏப்ரல் பதிமூணு பதினாலு. ஏப்ரல் பதினாலு தான் கணக்கு. சித்திரை ஒன்று தமிழ் வருஷம், சித்திரை ஒன்று தமிழ் அடுக்கும். அருள்மிகு வீரராகவர் ஜீவசமாதி இருப்பிடம் குரு பூஜை ஏப்ரல் பதினான்கு.
நம்மளுக்கு நம்மளுக்கு தான் பதினேழு தான்.
செய்து வருகின்ற அந்த கோதண்டம் ஐயா அவர்களுக்கு நீங்களெல்லாம் அன்னதானத்திற்கும் அறப்பணிக்கு உதவி செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த ஆருத்ரா நாட்டியாலயா குழுவினர்கள் ஆண்டுதோறும் திருக்கோயில் கண்டிடவும் துங்கமே எல்லாம் வல்ல குருவர்களும் திருவருளும் கண்டிப்பாக துணை நிற்கும்.
வாங்க வாங்க.
பரிசுகள் வாங்கும் குழந்தைகள் ஓம் ஜெய் குருவே துணை என்ற ஒரு நாமத்தை சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி நாமத்தையும் சொல்லி அவர்கள் திருவருளையும் குருவர்களையும் அடையும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு இப்போது ரோகிணி மாதாஜி அம்மையார் இந்த அருமையான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து இன்னும் நடைபெற இருக்கிறது. பரிசுகள் வழங்கியவுடன்.
இங்க பாரு, இங்க பாரு. என்ன? அப்புறம் வாங்க வாங்க. வணக்கம் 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 வணக்கம்.
மடத்துக்கு வரவே மாட்டீங்க.
ஒரு நிமிஷம். நாளைக்கு வியாசர்பாடி அம்பேத்கர் கல்லூரி எதிர்க்க கரபாத்திர சிவபரசாமி குரு பூஜை. புதன்கிழமை நாளை மறுநாளைக்கு மறுநாள் பெரம்பூர் ரயில்வே நிலையம் அருகில் அந்துநாத சாமிக்கு குரு பூஜை. ம் தனியாக அழைப்புதல் கொடுக்குற நம்ம சேனலில் பார்த்து வந்துருங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ தண்டையார்பேட்டை அவதூத பாம்பாட்டி சித்தர் பீடம் அன்னை சித்தர் ராகுல்குமார் சுவாமியோட சீடர்களில் ஒருத்தர்.
இவ்வளோ நாள் அவங்களுக்கு சப்போர்ட்டிங்காக கூட இருக்கீங்க எல்லா ப்ரோக்ராமுக்குமே. ஸோ மென்மேலும் இன்னும் நிறையா ப்ரோக்ராம் பண்ணுவோம் நம்புகிறேன். இந்த ப்ரோக்ராம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அதை நெக்ஸ்ட் ப்ரோக்ராமில் நான் மாற்றிக்கிறேன். இறுதியாக மங்களம்.
பதினாலு தமிழ் எப்பவுமே தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு வீரசாமி குரு பூஜை. திருமலைக்கு அவர் கொடுங்க கொடுத்துட்டாரா? இவர் வந்து சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் அருள்நிதி சித்தர் பா பக்கத்திலே இவருடைய சமாதி இருக்கு. கோவிந்தசாமி என்கிற சனீஸ்வரர். இவர் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனை எதிர்பக்கம் இவருடைய தெருவை தங்கியிருந்து தவம் செய்தவர். குப்புசாமி ஐயர்கள் இல்லறத்துல இருந்து நாற்பது ஆண்டுகள் அவதூதராக இருந்து தவம் செய்து ஞானியானவர். வாங்க. ஆ சரி, சாப்பிடல வேணும் வாங்க. நல்லா அருமையா ஆடினா அவங்க ஜோதிலட்சுமி. இங்க பாருங்க, இங்க வாங்க, என்ன போட்டிருக்கு பாருங்க. அப்படியெல்லாம் நடக்குது.
தயவுசெய்து பக்தர்கள் சித்தரை தரிசனம் செய்துவிட்டு வெளியில் வரணும். தியானம் செய்வதற்கும் உள்ள பிரசாதத்தை செய்வதற்கும் எந்த அனுமதியும் இல்லை. ஆகையால் பக்தர்கள் சித்தரை தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து போட்டோக்கள் எடுக்க வேண்டாம் என்று சாமியார்கள் இங்கே வந்து விபூதி. ஓ, யாரோ யாரோ ஒருத்தர் விபூ
இதுதான் மெயின் மேட்ரு. அது நிறைய உட்காந்துப்பாங்க, நின்று நிற்பானுங்க தெருவில் போகிற. இப்போ நம்ம இடத்துலலாம் நடக்கும். என்ன உட்காந்துட்டு ஜனங்க என்ன பண்ண, சாமியார்கள் விபூதி வாங்கினா ஏதோ ஒரு சாமியார்கள் விபூதி வாங்கினா நம்ம நினச்சா ஒரு நூறுரூவா எடுத்து வரணும், அந்த நூறுரூவா அங்கே கொடுத்துட்டு போவான், ஏமாந்துருவான்.
இது
சாப்பிடுங்கம்மா, அப்படியே வந்துட்டேன் வாங்க. இது சுற்றுலா தலம் கிடையாது, இது ஆன்மீக குருபீடம்.
அல்ல
தரிசனம் மட்டும் உண்டு. தியானம் செய்வோர் போட்டோ எடுக்க அனுமதி கிடையாது.
போட்டோ எடுக்க அனுமதி.
தரிசன நேரம் மாலை நான்கு மணி முதல், காலையிலலாம் கிடையாது, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை.
தியானம் செய்வோர் போட்டோ.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே.
ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது, இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.